வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கிழக்கு பார்த்த ஒரு சைட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். தார் ரோட்டு மேலேயே பாருங்கள் சைட் போட்டிருக்காங்க. இதாங்க எல்லாம் சைட் ஏரியாங்க. மழைக்கு புல்லெல்லாம் முளைச்சதுனால உங்களுக்கு வீடியோவில் அப்படி தெரியுது. இது பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் இல்லைங்க, அதாவது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ட்ராவலில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து குண்டடம் தாராபுரம் போகிற பைபாஸில் ஒரு மூணு கிலோமீட்டர் வரணுங்க. மூணு கிலோமீட்டர் வந்து ரைட் சைடு ஒரு அரை கிலோமீட்டர் தார் ரோட்டில் வந்தோம்னா, கட் ரோடுங்க, தார் ரோட்டில் வந்தோம்னா இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோட்டிலேருந்து ஆறாவது சைட்டுங்க. அதுதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஆறாவது சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டுங்க, விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுற்றி குடியிருப்பு பகுதிகளுங்க. இபி வசதி, தண்ணி வசதி எல்லாமே இருக்குதுங்க. பஞ்சாயத்து அப்ரூவ்டுங்க. பல்லடம் இங்கிருந்து ஒரு மூணு நிமிஷம் ட்ராவலுங்க. பைபாஸ் ரோடு ஒரு மூணு நிமிஷம் ட்ராவல் பண்ணலாங்க. ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வருங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REAL ESTATE Palladam. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. பாருங்கள், வண்டி போகுது பாருங்கள். அதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து ஆறாவது சைட்டுங்க. சுற்றி பாருங்கள், வீடுகள்லாம் இருக்குதுங்க. வீடு கட்டுறதுக்கு அருமையான இடங்க. வீடு கட்டலாம் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு வாங்குறவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. பாருங்கள், சுற்றி வீடு இருக்குது, இபி வசதி இருக்குது, அப்ரூவ்டு இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, பல்லடம் பக்கத்துலேயே இருக்குது. இந்த சைட் பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சைட்டை இப்போ காம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கார்னர் சைட்டுக்கு அடுத்த சைட்டுங்க. இது ரோடுங்க, முப்பது அடி ரோடுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபதுங்க. அதாவது ரோட் சைட்டோட அளவு ரோடு பேஸ் முப்பது அடி, நீளம் அறுபது அடிங்க. மொத்தம் நாலு புள்ளி பன்னெண்டு சென்ட்டுங்க. நாலு சென்ட் விற்பனைக்கு வருதுங்க. இதாங்க அத்துக்கல், இது அத்துக்கல். இந்த ரோடுங்க, இது ரோடு முப்பது அடி ரோடுங்க. இது இதுதான் சைட்டுங்க. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபது, நாலு சென்ட், நாலு புள்ளி பன்னெண்டு சென்ட்டுங்க. சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டின் விலை ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. ஒரு பத்தாயிரம் குறையுங்க, ஒன்று தொண்ணூறு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. பையர் செல்லர் மீட் பண்ணி பேசிக்கங்க. நாங்கள் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறோம். Sami real estate Palladam. Thank you, thank you all. பாருங்கள், வாட்டர் டேங்கெல்லாம் இருக்குது. வாட்டர் டேங்க்கு, இபி எல்லா வசதிகளும் இருக்குது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்புவோம்.
நம்ம ப- நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. சாமி ரியல் எஸ்டேட்டுங்க. மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது இடம் வீடு இருந்தாலும் சொல்லுங்கள், தேவைக்கேற்ப வாங்கி கொடுக்கலாங்க. நன்றி, வணக்கம். Thank you, thank you all. கிழக்கு பார்த்த பூமி நாலு சென்ட்டுங்க. தேங்க்யூங்க.